ஹாய் எவ்ரிஒன், இன்றைக்கி வீடியோவில் நம்ம சிந்துவெளி நாகரிகம் பற்றி பார்க்குறோம். இப்போது சிந்துவெளி நாகரிகம் அப்படின்றதுக்கு முன்னாடி நாகரிகம்னா என்ன, சிந்துவெளின்னு அது ஏன் பேர் வச்சாங்க அப்படின்றதெல்லாம் இந்த இன்ட்ரடக்ஷன் பார்ட்டில் வந்து வரும், சரிங்களா? ஸோ இப்போ நான் ஹைலைட்டரில் மார்க் பண்ணியிருக்கிறது வந்து very very important points. So இது மட்டும் நோட் பண்ணிக்கிட்டு நீங்கள் வந்து எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணால் போதும். இதில் வந்து நிறைய கதை மாதிரி நம்ம படித்தோம் அப்படின்னா, அதாவது ஒரு இயர்க்கு அப்புறம் அடுத்த இயர், அடுத்து என்ன நடந்தது, அவங்க என்ன பண்ணுனாங்க, அவங்களுக்கு அப்புறம் யார் வந்தாங்க அப்படின்றத மாதிரி ஒரு கதை மாதிரி பண்ணோம்னா படித்தோம்னா வந்து இதை வந்து ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கிற முடியும். ஸோ ஃபர்ஸ்ட் நம்ம இப்போ ஸ்டார்ட் பண்ணலாம். சிந்துவெளி நாகரிகம், இங்கிலீஷில் இண்டஸ் சிவிலைசேஷன், அதை தான் இண்டஸ் வேலி சிவிலைசேஷன் ஐவிசின்னு சொல்கிறாங்க, சரிங்களா? ஐவிசி. இதில் இப்போ நாகரிகம் என்ற சொல் லத்தீன் மொழி சொல்லான சிவிஸ் என்பதிலிருந்து வந்தது. இதன் பொருள் நகரம் என்பதாகும். ஸோ லாட்டினில் சிவிஸ்னா நகரம். ஸோ அதிலிருந்து தான் நாகரிகம் அப்படின்ற சொல் வந்து வந்திருக்கு, சரிங்களா? அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மனிதர்களால் முதன் முதலில் கண்டுபிடிக்கப்பட்ட மற்றும் பயன்படுத்தப்பட்ட உலோகம் செம்பு. ஸோ ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு கண்டுபிடிக்கப்பட்ட உலோகம் வந்து செம்பு, அது நோட் பண்ணிக்கோங்க. அதுக்கடுத்து வந்து புவி எல்லைகள் கால வரையறை, the span time span of Indus civilization. புவி எல்லை வந்து தெற்கு ஆசியா. ஸோ எந்த பக்கத்தில் இந்த இண்டஸ் சிவிலைசேஷன் ஆரம்பிச்சிருக்கிறாங்க அப்படின்னா தெற்கு ஆசியா. அதன் காலப்பகுதி வெண்கல காலம். எந்த டைம் அப்படின்னா கிமு, அதாவது பொது ஆண்டுக்கு முன், பொது ஆண்டுக்கு முன் மூவாயிரத்தி முந்நூறுல இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரம் வரை, சரிங்களா? ஸோ ரிவர்ஸில் வராங்க. இப்போ ஜீரோ, இப்போ நம்ம இருக்கிறது டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ், இதிலேருந்து அப்படியே பேக் போனோம்னா ஜீரோ வரும். ஜீரோக்கு அப்புறம் பேக் போனோம்னா மறுபடியும் இங்கிட்டு ஒன்று ரெண்டு மூணுன்னு வரும் இல்லைங்களா? ஸோ அந்த கணக்குப்படி மூவாயிரத்தி முந்நூறுலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரம் வரை வந்து இந்த இண்டஸ் சிவிலைசேஷனுக்குரிய காலப்பகுதி அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இண்டஸ் சிவிலைசேஷனில் அதனுடைய பரப்பு வந்து எவ்வளவு இருந்துச்சுன்னா பதிமூணு லட்சம் சதுர கிலோமீட்டர். அதில் அதனுடைய மொத்த நகரங்கள் வந்து ஆறு பெரிய நகரங்களை கொண்டது. அது மாதிரி கிராமங்கள் வந்து இரநூறுக்கும் மேற்பட்டவையாக இருந்தன, ஓகேங்களா? இதுதான் வந்து இண்டஸ் சிவிலைசேஷனுடைய டைம் ஸ்பேன், சரியா? இது நோட் பண்ணிக்கோங்க. மொத்தம் வந்து பதிமூணு லட்சம் சதுர கிலோமீட்டர் பரப்பளவும் ஆறு பெரிய நகரங்களும் இருநூறுக்கும் மேற்பட்ட கிராமங்களும் அடங்கியதாக இருந்தது. இதில் முதன் முதலாக பயன்படுத்தப்பட்ட உலோகம் செம்பு, சரிங்களா?
அதுக்கப்புறம் இந்த இந்த இம்பார்ட்டண்ட் ஒன்று பாருங்கள், radio carbon dating method. Radio carbon dating method அப்படின்னா என்னென்னா C fourteen method, C fourteen இல்லைன்னா radian ரே ரேடியோ கார்பன் டேட்டிங் மெத்தட் அப்படின்னா என்னென்னா, the radio carbon method uses to radioactive isotope of carbon called கா carbon fourteen to determine the age of the object. So இப்போ அகழ்வாராய்ச்சிக்கு பயன்படுத்தும் போதெல்லாம் இது எந்த காலத்தில் உபயோகப்படுத்தப்பட்ட பொருள்னு கண்டுபிடிக்கிறதுக்கு அவங்க இந்த சி ஃபோர்டீன் முறையை வந்து பயன்படுத்தி அது எப்போ கா எப்போ வந்து பயன்படுத்தப்பட்ட உலோகம்னு கண்டுபிடிச்சி அது அது அதை அதோடைய கால அளவை வந்து குறிப்பிடுறாங்க. சரிங்களா? ஸோ அகழ்வாராய்ச்சியில் பயன்படுத்தப்படும் அந்த மெத்தடுக்கு பேர் வந்து radio active radio radio active மூலமாக ஐசோடோப் ஆஃப் கார்பன் கண்டுபிடிக்கிறாங்க. ரேடியோ கார்பன் டேட்டிங் மெத்தட், அந்த மெத்தட் பேர் radio carbon dating method. Okay, அடுத்து இப்போ நம்ம ஹரப்பா வரோம். ஹரப்பாவை புதையுண்ட நகரம் அப்படின்னு சொல்கிறாங்க. புதையுண்ட நகரம். ஹரப்பா நகரத்தின் இடிபாடுகளை முதன் முதலில் சார்லஸ் மேசன் என்ற ஆங்கிலேயர் தமது நூலில் விவரித்தார். இந்த சார்லஸ் மேசன்றது யார் அப்படின்றது வந்து இங்கே கொடுத்துருக்காங்க. அவர் கிழக்கிந்திய கம்பெனியில் பணிபுரிந்த படைவீரரும் ஆட்சியாளரும் ஆவார். தற்போது பாகிஸ்தானில் உள்ள இந்தியாவின் வடமேற்கு பகுதியை பார்வையிட்ட போது சில செங்கல் திட்டுகள் இருப்பதை சில செங்கல் திட்டுகள் இருப்பதை அந்த பாழடைந்த செங்கற்கோட்டை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. செங்கல் கோட்டை உயரமானவர்களுடனும் கோபுரங்களும் உயரமான சுவர்களுடனும் கோபுரங்களுடனும் மலை மீது கட்டப்பட்டுள்ளது குறிப்பிட்டு குறிப்பிட்டுள்ளார். இதுதான் ஹரப்பா இருந்ததற்கான முதல் வரலாற்று சான்று ஆகும். ஸோ ஹரப்பாவை பற்றிய முதல் முதன் முதலில் அவருடைய நூலில் குறிப்பு தந்தது வந்து சார்லஸ் மேசன். அவர் என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, செங்கற் பாழடைந்த செங்கற்கோட்டை, உயரமான சுவர்கள், கோபுரங்கள் மலை மீது இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க இல்லையா? ஸோ அப்போது செ செங்கல் திட்டுக்கள் அப்படின்னா அப்போ அந்த காலத்திலேயே அவங்க செங்கலை வச்சு கோட்டை கட்டியிருந்திருக்கிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ ஹரப்பா வந்து ஒரு நகரம் அப்படின்றதுக்கு சான்று அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ ஓகே, இப்போது கிமு கிபி அதாவது பொது ஆண்டு ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி ஆறில் பொறியாளர்கள் லாகூரில் இருந்து கராச்சிக்கு ரயில் பாதை அமைக்கும் பொருட்டு நிலத்தை தோண்டிய பொழுது அதிகமான சுட்ட செங்கற்கள் சுட்ட செங்கற்கள் கண்டறியப்பட்டன. அவர்கள் அவர்கள் அவற்றின் முக்கியத்துவத்தை உணராமல் அவற்றை ரயில் பாதைக்கு இடையில் போடப்படும் கற்களுக்கு பதிலாக பயன்படுத்தினர். அப்போ ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இவங்க என்னன்னே தெரியாமல் அதை என்ன பண்ணியிருக்காங்கன்னா, ரயில் பாதை போடுவதற்காக ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி ஆறில் ரயில் பாதை போடுறதுக்காண்டி அவங்க சில இடங்களை வந்து தோண்டும் போது சுட்ட செங்கற்கள் கிடச்சிருக்கு. அது அதை வந்து அவங்க ரயில் தண்டவாளங்களுக்கு இடையே போடப்படும் கற்களுக்கு பதிலாக பயன்படுத்தினர். அதுக்கப்புறம் தான் வந்து ஆராய்ச்சியாளர்கள் அந்த கல் ஏன் இந்த இடத்துல எப்படி இப்படி ஒரு கல்லெல்லாம் கிடைக்கிது அப்படின்னு ஆராய்ச்சி செய்யும்போது தான் தெரிஞ்சிருக்கு, அந்த இடங்கள்ல ஹரப்பா அப்படின்னு ஒரு நகரங்க நகரம் வந்து இருந்திருக்கு அப்படின்னு. அப்போ அது வந்து சிந்துவெளி நாகரிகத்துடைய தொடர்புடைய நகரம் அப்படின்னு கொண்டு வராங்க. சரிங்களா? அடுத்து பொது ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதில் தொல்பொருள் ஆய்வாளர்கள் ஹரப்பா மற்றும் மொகஞ்சதாரோ நகரங்களை அகழ்வாய்வு செய்ய ஆரம்பித்தனர். ஸோ அதுக்கப்புறம் தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதில் இருபதில் வந்து ஹரப்பா மற்றும் மொகஞ்சதாரோ நகரங்களை ஆராய்ச்சி செய்யும் போது செய்ய ஆரம்பிச்சிருக்காங்க. சரிங்களா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலில் தொல்பொருள் ஆய்வுத்துறையின் இயக்குனர் ஜான் மார்ஷல் ஜான் மார்ஷல் வந்து ஹரப்பாவிற்கும் மொகஞ்சதாரோவிற்கும் இடையே பொதுவான அம்சங்கள் இருப்பதை கண்டறிந்தார். ஸோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலில் தொல்பொருள் ஆராய்ச்சி துறையின் இயக்குனர் வந்து ஜான் மார்ஷல் அவர் வந்து ஹரப்பாவும் மொகஞ்சதாரோவும் ஒரே காலத்தை சேர்ந்ததா அப்படின்னு ஆராய்ச்சி செய்கிறாங்க. ஏன் எப்படி அந்த முடிவுக்கு வராங்க அப்படின்னா, அவை இரண்டுமே ஒரு பெரிய நக நாகரிகத்தை சார்ந்த வெவ்வேறு பகுதிகள் என்று முடிவுக்கு வந்தார். ஹரப்பாவிலும் மொகஞ்சதாரோவிலும் கண்டெடுக்கப்பட்டுள்ள மட்பாண்டங்களுக்கிடையே சிறிய அளவு வேறுபாடு மட்டுமே இருப்பதை ஆராய்ச்சியாளர்கள் கண்டறிந்தனர். ஹரப்பா நாகரிகம் மொகஞ்சதாரோவை விட பழமையானது என முடிவுக்கு வருகின்றனர். அதுக்கப்புறம் இப்போது அகழ்வாரை தொல் தொல்லியல் துறையை பற்றி சொல்கிறாங்க. அந்த தொல்லியல் துறைக்காரங்க தானே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அ இருபத்தி நாலில் ஹரப்பாவுக்கும் மொகஞ்சதாரோவுக்கும் இடையேயான வேறுபாடு என்ன, ஒற்றுமை என்னன்னு பார்த்துருக்காங்க. அப்போது இந்த தொல்லியல் துறையை பற்றி ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இந்த தொல்லியல் துறைன்னு ஒன்று ஆரம்பித்தது யார் அப்படின்னா, இந்திய தொல்லியல் துறை ஆர்கியாலஜிக்கல் சர்வே ஆஃப் இந்தியா வந்து ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி ஒன்றாம் ஆண்டு அலெக்சாண்டர் கன்னிங்ஹாம் என்ற நில அளவையாளர் உதவியுடன் நிறுவப்பட்டது. ஸோ அலெக்சாண்டர் கன்னிங்ஹாம் அப்படின்றது நில அளவையாளர். சரிங்களா? அவர் தான் ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி ஒன்றில் முதல் முதல்ல இந்திய தொல்லியல் துறை அப்படின்னு ஆரம்பிக்கிறாங்க. அதை ஆரம்பித்தது வந்து புதுடில்லியில், நியூ டெல்லி. ஓகேங்களா? ஸோ வெண்கல காலம் என்பது மக்கள் வெண்கலத்தாலான பயன்படுத்திய வெண்கலத்தாலான பொருட்களை பயன்படுத்திய காலம்.
ஓகே, நகர நாகரிகம். ஹரப்பா நாகரிகம் ஒரு நகர நாகரிகம் எனலாம். அதற்கான காரணங்கள்: இது சிறப்பான நகர திட்டமிடல் திட்டமிடல்களை கொண்டது, சிறப்பான கட்டிடக்கலை வேலைப்பாடு கொண்டது, தூய்மைக்கும் பொது சுகாதாரத்துக்கும் கொடுக்கப்பட்ட அதிக முன்னுரிமை, தரப்படுத்தப்பட்ட எடைகள் மற்றும் அளவீடுகள், அதே மாதிரி விவசாய மற்றும் கைவினை தொழில்களுக்கான திடமான அடித்தளம் அப்படின்லாம் அப்படிங்கிற காரணத்தினால ஹரப்பா நாகரிக நாகரிகம் வந்து ஒரு தனிப்ப தனித்தன்மையான நக நகர நாகரிகம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இது இதெல்லாம் வந்து ஒரு நகரத்தினுடைய ந கிராமங்களில் வந்து ச சிறந்த ஒரு திட்டமிடலோடைய கட் வீடு கட்டுறாங்களா, கட்டிடக்கலைகள் அவ்வளோ வேலைப்பாடு மிக்கதாக இருக்குமா, தூய்மை, பொது சுகாதாரம் இதுக்கெல்லாம் முன்னுரிமை கொடுப்பாங்களா, தரப்பட்ட எடைகள் மற்றும் அளவீடுகள், அள எடைகள் அளவீடுகள் இதெல்லாம் வந்து இம்ப்ரவைஸ் பண்ணி பண்ண பண்ண என்னவாகும், அந்த ஊரில் இருக்கிறவங்க அதுக்கு அடுத்த மேம்பட்ட நிலைக்கு வருவாங்க இல்லையா? ஒரு கிராமமானது நகரமாக மாறும் இல்லைங்களா? ஸோ அந் அப்படிப்பட்ட இந்த மேம்பட்ட தன்மைகள் எல்லாம் ஹரப்பா நகரத்தில் இருக்கிறதுனா இருந்து கண்டுபிடிக்கப்பட்டதுனால இது ஒரு நகர நாகரிகமாக இருந்திருக்க வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து ஹரப்பா நாகரிகத்தின் தனித்தன்மை. சிந்துவெளி சிந்துவெளி நாகரிகத்தின் சிறப்பம்சமே திட்டமிட்ட நகர அமைப்பு ஆகும். நகரம் திட்டமிடப்பட்ட இரண்டு பகுதிகளாக இருந்தது. இரண்டு அமைப்பு அப்படின்றது என்னென்னா மேல் நகர அமைப்பு, கீழ் நகர அமைப்பு. மேல் நகர அமைப்பு அப்படிங்கிறதுல நகர நிர்வாகிகள் அவங்கெல்லாம் இருப்பாங்க. நகரத்தின் மேற்கு பகுதி சற்று உயரமாகவும் கோட்டை எனவும் அழைக்கப்பட்டது. பெருங்குளமும் தானிய களஞ்சியமும் இருந்தன. அதே மாதிரி கீழ் நகர அமைப்பு அப்படிங்கிறது வந்து என்னென்னா நகரத்தின் கிழக்கு பகுதி அது சற்று தாழ்வான உயர் தாழ்ந்த உயரமுடையது, அதிக பரப்பளவு கொண்டது. இது வந்து பொதுமக்கள் வசிக்கும் இடமாக இருந்தது. ஸோ ஹரப்பாவில் வந்து இரண்டு ப விதமான பகுதிகள் இருந்தன, மேல் நகர அமைப்பு, கீழ் நகர அமைப்பு அப்படின்னு. மேல் நகரத்தில் வந்து நிர்வாகிகள், நகர நிர்வாகிகள் வசிக்கும் இடமாகவும், நல்ல பெரிய குளங்கள், தானிய களஞ்சியம் அதெல்லாம் அந்த மேல் நகர அமைப்புலையும், கீழ் நகர அமைப்பில் பொதுமக்கள் வசிக்கும் இடமாகவும் அதிகமான பரப்பளவு கொண்ட இடமாகவும் இருந்தது அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் அதில் வந்து இங்கே பாருங்க, மெஹர்கர் மெஹர்கர் சிந்துவெளி நாகரிகத்துக்கு முன்னோடி. இதில் வந்து புதிய கற்கால மக்கள் வாழ்ந்த ஒரு இடமாகும். மெஹர்கர் அப்படிங்கிறது புதிய கற்கால மக்கள் வாழ்ந்த ஒரு இடமாகும். இது வந்து போலன், அதாவது இப்போ வந்து பாகிஸ்தான் நாட்டின் பலுச்சிஸ்தான் மாநிலத்தில் போலன் ஆற்று பள்ளத்தாக்கில் அமைந்துள்ளது.
வேளாண்மையிலும் கால்நடை வளர்ப்பிலும் மக்கள் ஈடுபட்டதற்கான சான்றுகள் இங்கு உள்ளது. இது பொது ஆண்டுக்கு முன் ஏழாயிரத்தை ஒட்டிய காலத்து பொது ஆண்டுக்கு முன் ஏழாயிரம் ஆண்டை ஒட்டிய காலத்தையே மெகர்கரில் நாகரிகத்துக்கு முந்தைய வாழ்க்கை நிலவியதற்கான தொல்லியல் சான்றுகள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. ஸோ இப்போ வந்து சிந்துவெளி நாகரிகம் வந்து மூவாயிரத்தி தொள்ளாயிரம்ல இருந்து சிந்துவெளி நாகரிகம் வந்து சிந்துவெளி நாகரிகம் வந்து மூவாயிரத்தி முந்நூறு கிமு மூவாயிரத்தி முந்நூறிலிருந்துன்னு கணக்கு சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் அதுக்கும் முன்னாடியே மெகர்கர் அப்படிங்கிறது சிந்துவெளி நாகரிகத்தின் முன்னோடி மெகர்கர் வந்து பொது ஆண்டுக்கு முன் ஏழாயிரத்தை சரி ஏழாயிரமாவது வருஷம் அப்படிங்கிறாங்க. அப்போயே வந்து இந்த மாதிரியான நகர நாகரிகம் இருந்திருக்கு அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அந்த அந்த பகுதிக்கு பேர் வந்து மெகர்கர். அது பாகிஸ்தானில் இருக்கிற பலுச்சிஸ்தான் மாநிலத்தில் போலன் ஆற்று பகு பள்ளத்தாக்கில் அமைந்துள்ள பகுதியாகும். இப்போ வந்து பெருங்குளம் பற்றி பார்க்குறோம். பெருங்குளம் எங்கே இருக்குது அப்படின்னா Mohenjodaro, the great bath. Great bath எங்கே இருக்குன்னா மொஹஞ்சதாரோவில் இருக்குது. இந்த பெருங்குளமானது நன்கு அகன்று செவ்வக வடிவத்தில் அமைந்திருக்கும் நீர்த்தேக்கம் ஆகும். இது நகரின் நடுவில் அமைக்கப்பட்டுள்ளது. நீர் கசியாத கட்டுமானத்துக்கான பழமையான சான்று, மிக பழமையான சான்று ஆகும் அப்படிங்கிறாங்க. இந்த குளத்தில் குளத்தின் சுவர்கள் சுட்ட செங்கற்களால் கட்டப்பட்டு நீர் கசியாமல் இருப்பதற்காக சுவரிலும் தளத்திலும் பல அடுக்குகள் இயற்கை தார் கொண்டு பூசப்பட்டிருந்தன அப்படிங்கிறாங்க. இந்த குளத்தின் வடபுறத்திலிருந்து தென்புறத்திற்கும் குளத்திற்கு செல்ல படிக்கட்டுகள் அமைக்கப்பட்டுள்ளன. குளத்தின் பக்கவாட்டில் மூன்று புறமும் அறைகள் உள்ளன. அருகில் இருந்த கிணற்றிலிருந்து நீர் இறைக்கப்பட்டு பெருங்குளத்தில் விடப்பட்ட விடப்பட்டது. உபயோகப்படுத்தப்பட்ட நீர் வெளியே வெளியேறவும் வகை செய்யப்பட்டிருந்தது. ஸோ ஒரு குள அந்த குளத்தை எப்படிலாம் கட்டியிருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. வடக்கிலிருந்து தெற்கு பக்கம் படிக்கட்டு குளத்திற்கு செல்லுமாறு படிக்கட்டுகள் அமைந்துள்ளது. அதே மாதிரி உடை மாற்றும் இடங்கள் இருந்திருக்கின்றன. அதே மாதிரி பக்கவாட்டில் மூன்று புறமும் அறைகள் இருந்திருக்குது. அதே மாதிரி சுட்ட செங்கற்களால் கட்டப்பட்டிருக்க இயற்கை தார் பூசி இருக்கிறாங்க தண்ணி வெளியேறாமல் இருக்கிறதுக்கு. இது ஒரு செவ்வக வடிவத்தினால் ஆனது அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் தானிய களஞ்சியம். தானிய களஞ்சியம் ஹரப்பா. இது இப்போ இரு இப்போ ஹரியானா மாநிலத்தில் உள்ள ராகிகர்கியில் ராகிகர்கியில் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. இது தானிய களஞ்சியம், the great granary. இது வந்து ஹரப்பாவில் இருக்குது. இது முதிர்ச்சி அடைந்த ஹரப்பா காலத்தை சார்ந்தது.
அப்புறம் மாபெரும் கட்டிடங் கட் கட்டிடங்கள், அதாவது த அசம்பிளி ஹால். மொகஞ்சதாரோவில் இருந்த இன்னொரு மிகப்பெரிய பொது கட்டிடம் கூட்ட அரங்கு ஆகும். இது இருபது தூண்கள் நான்கு வரிசைகளை கொண்டு பரந்து விரிந்த கூடம் ஆகும். மிகப்பெரிய அசம்பிளி ஹால் முதற்கொண்டு அந்த காலத்திலேயே வந்து கட்டி கட்டினதுக்கான சான்றுகள் இருக்குது அப்படிங்கிறாங்க. அதில் வந்து இருபது தூண்களும் நான்கு வரிசைகளை கொண்டு இருபது தூ இருபது தூண்கள் நான்கு வரிசைகளை கொண்டு இருந்தது அப்படிங்கிறாங்க. அடுத்து வணிகம் மற்றும் போக்குவரத்து, ட்ரேட் அண்ட் டிரான்ஸ்போர்ட். மெசொப்பொட்டேமியாவுடன் விரிவான கட க கடல் வணிகம் நடைபெற்றிருக்கிறது. சிந்துவெளி முத்திரைகள் தற்கால ஈராக், குவைத் மற்றும் சிரியா ஆகிய பகுதிகளை குறிக்கும் பண்டைய மெசொப்பொட்டேமியாவில் உள்ள சுமேர் பகுதியில் கிடைத்துள்ளன. இப்போ எங்கே இதனுடைய சான்றுகள் கிடைச்சிருக்கு அப்படின்னா சுமேர் அப்படின்ற இடத்துல கிடைச்சிருக்கு. அந்த இடத்துல என் அது அங்கே என்ன பண்ணியிருக்காங்கன்னா, சுமேரியாவின் அங்காடி பேரரசிற்குட்பட்ட அரசன் நாரம் சின் என்பவர் சிந்துவெளி பகுதியிலுள்ள மெலுக்கா என்னும் இடத்திலிருந்து அணிகலன்கள் வாங்கியதாக நாரன் சிங் குறித்த கா காவியத்தில் கூறப்பட்டுள்ளது. நாரன் சிங், அந்த அரசர் பேர் வந்து நாரன் நாரன் சிங். அவர் வந்து சுமேரியா நாட்டையில் சேர்ந்தவர். அவர் அங்கே இருந்து சிந்துவெளி பகுதியில் உள்ள மெலுக்கா அப்படின்ற இடத்துக்கு வந்து அணிகலன்கள் வாங்கியிருக்கிறதுக்கான சான்றுகள் இருக்குது. அப்போது சிந்துவெளி மக் மக்கள் வந்து வ வணிகத்தில் எப்படி சிறப்பானவர்களாக இருந்திருக்கிறாங்கன்றது வந்து இது ஒரு சான்று. அடுத்து வந்து கப்பல் கட்டும் தளம். இது வந்து லோத்தல் அப்படின்ற பகுதியில் இருக்குது. கப்பல் கட்டும் தளம் லோத்தல் அப்படின்ற பகுதியில் இருக்குது. தற்கால குஜராத்தில் உள்ள லோத்தல் கப்பல் கட்டும் மற்றும் செப்பனிடும் தளம் ஒன்று கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. இது அவர்கள் மேற்கொண்ட கடல் வணிகத்தை உறுதி செய்கிறது. ஸோ கப்பல் கட்டி அவங்க வணிகம் பண்ணியிருக்காங்க அப்படின்னா அவங்க கடல் வணிகத்தில் எவ் எவ்வளோ பெரியவங்களாக இருந்திருப்பாங்க அப்படின்றதுக்கு இது ஒரு சான்று. லோத்தல் என்னும் இடம் குஜராத்தில் சபர்மதி ஆற்றின் துணை ஆற்றின் கரையில் அமைந்துள்ளது. இந்த ஏரியா எங்கே இருக்குது அப்படின்னா சபர்மதி ஆற்றின் துணை ஆற்றின் கரை. சரிங்களா? அடுத்து மொகஞ்சதாரோவின் தலைவர் இந்த இந்த சிற்ப வடிவம். சரிங்களா? அது மாதிரி நடன மாது. மொகஞ்சதாரோவில் வெண்கலத்தால் ஆன இந்த சிறிய பெண் சிலை கிடைத்துள்ளது. நடன மாது என்று குறிப்பிடப்படுகின்ற இந்த சிலையை சர் ஜான் மார்ஷல் முதலில் இந்த சிலையை பார்த்த பொழுது இது வரலாற்றிற்கு முந்தைய காலத்தில் உருவான முறையை சார்ந்தது என்று நம்புவதற்கு கடினமாக இருந்தது. ஏனெனில் இது போன்ற உருவாக்கம் பண்டைய மக்களுக்கு கிரேக்க காலம் வரை தெரியவில்லை.
இவை ஏறத்தாழ மூவாயிரம் ஆண்டுகளுக்கு முற்பட்டதாக இருக்கலாம் என நினைத்தேன். இச்சிலைகள் அக்காலத்திற்கு உரியதாகவே இருந்தன என்றார். ஸோ ஜான் மார்ஷல் இவர் யாருன்னு ஆல்ரெடி பார்த்துருந்தோம் இல்லைங்களா? ஜான் மார்ஷல் யார்? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலில் இந்திய தொல்பொருள் ஆய்வுத்துறையின் இயக்குனர் ஆக இருந்தவர் ஜ ஜான் மார்ஷல். இவர் தான் வந்து ஹரப்பாக்கும் மொஹஞ்சதாரோக்கும் பொதுவான அம்சங்கள் இருப்பதை சொன்னார் இல்லையா? அவர் தான் அந்த பகுதியில் இரு அந்த பகுதிகளில் இருந்த இந்த நடனமாது அப்படின்ற இதை வந்து ஃபஸ்ட்டு மொஹஞ்சதாரோவில் பார்க்கும்போது இந்த மாதிரி குறிப்புகள் வந்து தர இது வந்து மூவாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னதாக இருக்கலாம். ஆனால் அப்போ வரைக்குமே வந்து கிரேக்க காலம் வரை, அதாவது கிரேக்க காலம் வரை இப்படிப்பட்ட ஒரு க சிற்பச்சிலை வடிக்கக்கூடிய சிற்பம் வடிக்கக்கூடிய திறமையெல்லாம் இருந்திருக்குமா என்பது தெரியாது, நம்ப முடியாமல் தான் இருந்தேன் என்று சொல்கிறார் அப்படிங்கிறாங்க. அது மாதிரி தொழில்நுட்பம், குஜராத் மாநிலத்தில் உள்ள லோத்தலில் கட்டப்பட்ட தந்தத்திலான அளவுகோல், அந்த அளவுகோல் வந்து ஆயிரத்தி எழுநூற்றி நாலு மில்லிமீட்டர் வரை சிறிய அளவீடுகளை கொண்டுள்ளது. மில்லிமீட்டர் ஆயிரத்தி எழுநூற்றி நான்கு மில்லிமீட்டர் வரை சிறிய அளவீடுகளை கொண்டது. அதன் சமகாலத்திய நாகரிகங்களில் கண்டுபிடிக்கப்பட்ட அளவுகோலில் இதுதான் மிகச்சிறிய பிரிவு ஆகும் அப்படிங்கிறாங்க. ஸோ தொழில்நுட்பம் டெக்னாலஜிக்கலி அவங்க மிக மிக துல்லியமாக அளவிடக்கூடிய அளவுகோலை முதற்கொண்டு அவங்க பயன்படுத்தியிருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதை வந்து தந்தத்தினால் அவங்க செஞ்சுருக்கிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க, யானை தந்தத்தினால். சரிங்களா? அடுத்து அவங்க பயன்படுத்திய அணிகலன்கள். ஆண் பெண் இருபாலரும் ஆபரணங்களை விரும்பி அணிந்திருந்திருக்கின்றனர். கழுத்தணிகள், கையணிகள், வளையல்கள், மோதிரங்கள், காதணிகள் மற்றும் காலணிகள் அவற்றெல்லாம் அணிஞ்சிருக்கிறாங்க. தங்கம், வெள்ளி, தந்தம், சங்கு, செம்பு, சுடுமண் மற்றும் விலையுயர்ந்த கற்களால் அணிகலன்கள் செய்யப்பட்டிருக்கின்றன. அடுத்து சிந்துவெளி மக்கள் இரும்பு மற்றும் குதிரையை அதிரி அறிந்திருக்கவில்லை. இது வந்து வெரி வெரி இம்பார்ட்டண்ட். சிந்துவெளி மக்கள் அறிந்திராத உலோகம் இரும்பு மற்றும் அவர்கள் அறிந்திராத விலங்கு குதிரை. சரிங்களா? சிந்துவெளி மக்கள் ஆபரணம் செய்ய சிவப்பு நிற மணிக்கற்களை பயன்படுத்தினர் அப்படிங்கிறாங்க. அடுத்து சமய நம்பிக்கை, அவங்க பெண் சிலைகள் வழிபாடு செய்வதை வழக்கமாக கொண்டிருந்தனர் அப்படிங்கிறாங்க. தாய் தெய்வ வழிபாடு.